வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. T N P S C T N TET try பண்ண ஸ்டூடெண்ட்கான முக்கியமான சில சப்ஜெக்டுகள் வந்து ஒரு சில தகவல்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம பாலிடிக்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். முதல் கிளாஸா அதில் ஆரம்பிச்சு ஒட்டுமொத்த ஆறு டு பன்னெண்டுக்குள்ள இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் என்ன இருக்குன்னு நம்ம அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு எடுத்துடுறோம். இதுல கண்டிப்பாக நமக்கு டிஎன்பிஎஸ்சி வந்து இருபது கேள்விகள் கேட்கறாங்க. டெட்ல வந்துட்டு ஆர்ட்ஸ் ஏரியாவில் அறுபது கேள்விகள் இந்த போர்ஷன்ல இருந்து மட்டுமே பத்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க, அதாவது பாலிடிக்ஸ் இருந்து மட்டுமே. சரி, ஓகே. இப்போ நம்ம அரசியல்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா முதல்ல எடுத்தது பாத்தீங்கன்னா பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், இவங்க ரெண்டு பேர் தான் நம்ம எடுப்போம். என்னன்னு கேட்டீங்கன்னா அரசியல்ல முதல்ல பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் இவங்க ரெண்டு பேர் பத்தி முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். கிமு ஐந்தாம் நூற்றாண்டு, பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படக்கூடிய அந்த ஐந்தாம் நூற்றாண்டு அந்த காலகட்டங்களை பாத்தீங்க அப்படின்னா இவங்க வாழ்ந்த ஒரு காலகட்டம் சொல்லுவாங்க. அதாவது பிளாட்டோட காலகட்டம் பாத்தீங்கன்னா நானூத்தி இருபத்தி எட்டு நானூத்தி இருபத்தி எட்டு கிமு, அதுதான் முக்கியம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிமு. இப்ப வந்து புக்ல பாத்தீங்கன்னா பொது ஆண்டுக்கு முன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? சரி, ஐந்தாம் நூற்றாண்டுனா நானூத்தி இருபத்தி எட்டுல இருந்து முன்னூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இந்த பிளாட்டோடைய பிளாட்டோ அவருடைய காலகட்டம். அரிஸ்டாட்டிலுடைய காலகட்டம் பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி ஏழு முன்னூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இவர் பிறந்த காலகட்டத்தில் அவர், ஏன்னா அவருடைய குரு அவர் முன்னூத்தி எண்பத்தி ஏழு டு முன்னூத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டங்களை அரிஸ்டாட்டில் வாழ்ந்ததாக ஒரு வரலாறு நமக்கு சொல்லப்படுவது. இது வந்து அரிஸ்டாட்டில், இது வந்து பாத்தீங்கன்னா பிளாட்டோ. சோ இவங்க ரெண்டு பேருடைய இது ரொம்ப முக்கியம். அரசியல் வரும்பொழுது இவங்களை பார்த்துட்டு நம்ம அடுத்தது போவோம். அரசியல் அறிவியல் தந்தை என அழைக்கப்படுவர் பாத்தீங்கன்னா அரிஸ்டாட்டில் தான். அரிஸ்டாட்டிலுடைய குரு பிளாட்டோ. இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வரக்கூடியது. அரசியலை பத்தி சொல்லும் போது கிரேக்க சிந்தனையாளர்கள் பிளோட்டோ, அதாவது சொல்றது பிளாட்டோவும் இவர் அரிஸ்டாட்டில் பத்தி சொல்லும்போது இந்திய அளவுல சொல்லணும் அப்படின்னா முதல் அரசியல் சிந்தனையாளர் நம்ம இந்திய அளவுல பாத்தீங்கன்னா யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம திருக்குறள் எழுதின திருவள்ளுவர் தான். திருவள்ளுவர் தான் முதல் இந்திய அரசியலை பத்தி எழுதின சிந்தனையாளர்னு சொல்லப்படுது, சரிங்களா? அதான் நம்ம இந்திய அளவுல திருவள்ளுவர் ஃபர்ஸ்ட் சொல்றோம். இந்தியாவுடைய பழமையான நூல்னா கிமு கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடி முன்னூறு வாக்குல பாத்தீங்க அப்படின்னா கௌடில்யரால் எழுதப்பட்ட அர்த்த சாஸ்திரம். இது வந்து இன்னைக்கும் அரசியல் அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இப்ப அரசியல் செய்யறவங்களுக்கு வந்து அர்த்த சாஸ்திரத்தை படிச்சிருப்பாங்க. கௌடில்யர், விஷ்ணுகுப்தர், இந்தியாவின் விஷ்ணுகுப்தர் சொல்ல முடியாது. இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்திரகுப்த மௌரியர், இந்த சந்திரகுப்த மௌரியர் மௌரிய வம்சத்தை தோற்றுவிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவரே இந்த கௌடில்யர் சொல்லக்கூடிய இவர் தான் சாணக்கியர், சரிங்களா? இதுல என்ன ஒரு ஸ்பெஷல், அந்த மௌரிய பேரரசு வந்து வந்தவர் தான் நமது இந்தியாவின் முதல் தேசிய அரசன் சொல்லக்கூடிய அசோகர், சரிங்களா? சோ அந்த மௌரிய பேரரசர் சந்திரகுப்தர் சந்திரகுப்தர் அதாவது மௌரியர், அதுக்கப்புறம் அவருடைய பிந்துசாரர் ஒருவர், அதுக்கப்புறம் அசோகர் ஒருவர், அவருடைய மகன் மகேந்திரன், இவங்களெல்லாம் வந்துட்டு புத்த சமயத்தை ஆதரிச்சு இலங்கைக்கு இந்த பக்கம் அனுப்பி வச்சிருப்பாங்க. சோ இப்படியாக அந்த மௌரிய பேரரசு உருவாகுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் அந்த சாணக்கியர்னு சொல்லக்கூடிய கௌடில்யர் தான். அவரு அவருடைய அனுபவத்துல எழுதப்பட்ட அந்த நூல்கள் இன்னைக்கு வரைக்கும் அது பயன்பாட்டில் இருந்துட்டு இருக்கு அரசியலமைப்புல. இவர் எழுதின ஒரு நூல் அர்த்த சாஸ்திரம். இவரை பத்தி ஒவ்வொரு கேள்வி அடிக்கடி எக்ஸாம் கேட்டுட்டே இருக்காங்க.
இருந்தாலும் அது அரசியல் பொருளாதாரம் அப்படிங்கிறதுல அதிகமான கவனத்தை கொடுத்திருக்கு அந்த அர்த்த சாஸ்திரம் பொருளாதாரம் அப்படின்னு. திருவள்ளுவருடைய திருக்குறள்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான அரசியல் ஆளுகையில் சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கும்னா, இப்ப கௌடில்யரை பத்தி சொல்லணும்னா கிமு முன்னூறு முன்னூறுல வட இந்தியாவை ஆட்சி செஞ்ச சந்திரகுப்த மௌரியருடைய முதலமைச்சராக இருந்தாரு. அவர் எழுதுன நூலோட பேர் தான் அர்த்த சாஸ்திரம். சமஸ்கிருதத்துல அர்த்தம் அப்படின்னா பொருள் அப்படின்ற இது மீனிங்ல வரும், சரிங்களா? அர்த்தம் அப்படின்னா அர்த்தம் என்பதன் பொருள் பொருள். இப்படி சொன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும்னா, அர்த்தம் அப்படின்னா பொருள், சாஸ்திரம் அப்படின்னா அறிவு, பொருள் அறிவு அப்படின்னு சொல்றதுதான் அர்த்த சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சுருக்கமா சொல்லணும்னா அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு அரசியல் பொருளாதார நூல் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நம்ம திருக்குறள்ல வந்து அரசு, ஒரு அரசனுடைய தன்மைகள், அது மட்டும் இல்லாம பண்பு நலன்கள் பத்தி இறைமாட்சி அப்படிங்கிற அந்த அதிகாரத்துல முழுமையா சொல்லியிருப்பார். படைகுடி கூழமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசருள் ஏறு அப்படின்னு இந்த குறள்ல சொல்லப்பட்டிருக்க இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அரசனுடைய ஆறு ஆறு அடிப்படை கூறுகள் பத்தி சொல்லியிருப்பாங்க. ஒரு அரசன் சிறந்த விளங்கணும் அப்படின்னா ஆறு அடிப்படை கூறுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஏரியாவுல கேள்வி நமக்கு டிஎன்பிஎஸ்சி டெட்லையும் கேட்டுட்டு இருக்காங்க. நாம என்ன நினைச்சிருப்போம், இந்த குறளாட்டு இருக்கு, இது தமிழ் கொஸ்டின் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்க போயிடும். ஆக்சுவலி இது வந்து பாலிடிக்ஸ்ல இதுல ஒரு நாலு குறள் பக்கம், நாலு அஞ்சு குறள் பக்கம் கொடுத்துருக்காங்க. அதை தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. நான் கொடுத்து ஒரு ரெண்டு குறள் கொடுத்துருக்கேன். கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஆறு கூறுகள், அடிப்படை கூறுகள் என்ன? சிறந்த படை, நல்ல ஒரு படை இருக்கணும், நல்ல குடிமக்கள் இருக்கணும், ரெண்டாவது. மூணாவது நல்ல மூல வளங்கள், அதாவது கனிம வளங்கள். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா நம்ம தங்கம் பெட்டி எடுக்கிறோம் கேஜிஎஃப்ல. சோ அந்த மாதிரி அந்த மூல வளங்கள் அந்த நாட்டுக்கு இருக்கணும். அறிவார்ந்த அமைச்சர்கள் இருக்கணும், சரிங்களா? அஷ்டபிரதான் சொல்றோம் இல்லைங்களா, அஹ் நவரத்தினங்கள், அஹ் அஷ்டதி கஜங்கள், கிருஷ்ணதேவராயருடைய அரசாமைப்பினுடைய அந்த பேர் வந்து அஷ்டதி கஜங்கள்னு சொல்ற பாருங்க. அந்த மாதிரி அறிவார்ந்த அமைச்சர்கள் எட்டு அமைச்சர்கள், அந்த மாதிரி அவருடைய குரூப்ல எட்டு அமைச்சர்கள், அதாவது அஷ்டதி கஜங்கள்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி அறிவார்ந்த அமைச்சர்கள் இருக்கணும். சிறந்த பாதுகாப்பு மிக்க அரண்கள் இருக்கணும். அந்த சுவர்கள் வந்து முழுக்க சிறந்த பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு அரண்கள் இருக்கணும். நட்பு நாடுகளுடைய ஆதரவு இருக்கணும். இந்த ஆறு சிறந்த அரசனுக்கு இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஏன்னா அந்த காலகட்டத்துல அது முக்கியம். இப்ப அரண் முக்கியம் இல்ல, பீரங்கி துப்பாக்கி தான் முக்கியம். அது இருந்தால் போதும் நாட்டை சிறப்பாக இன்றைய சூழ்நிலை அணுகுண்டு இது மாதிரி வெடி வெடி குண்டு வெடி மருந்துகளுக்கு வந்துட்டாங்க. சோ இது அங்க இருக்கிற முக்கியம். அந்த காலகட்டத்தில் தகுந்த மாதிரி அவர் சொல்லியிருப்பார். அதே மாதிரி அரசனா இருக்கிறதுக்கு என்னென்ன குணநலன்கள் இருக்கணும் அப்படின்னும் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருப்பார்னா, அஞ்சாமை ஈகை அறிவுக்கம் இன்னான்கும் எஞ்சாமை வேந்தார்க்கு இயல்பு அப்படின்னு இந்த ரெண்டாவது குறள்ல வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு அரசன் எப்படி இருக்கும்னா நல்ல துணிவு இருக்கணும் ஒண்ணு, ஈகை குணம், மத்தவங்களுக்கு வந்து அள்ளி அள்ளி கொடுக்கணும். மூணாவது பொது அறிவு வேணும், சரிங்களா? நாலாவது செயலுக்கம், நல்ல ஆக்டிவிட்டியான ஒரு விஷயம் இருக்கணும் அவர்கிட்ட. இப்படி அவசியம் நான்கு விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரைட், இது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம அரசியலமைப்பை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது இவங்க மூணு பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இந்த போர்ஷன்ல வெரி வெரி இம்பார்ட்டன்டான ஒரு பகுதி என்னன்னா, அரசியல், அதாவது அரசியல் அமைப்பு நிர்ணய சபையால் தோற்றுவிக்கப்பட்ட அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிற கண்டென்ட்ல இருந்து தான் நம்ம இன்னைக்கு முழுக்க பார்க்க போறோம். இது வந்து கண்டிப்பாக இதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு வருது. ஸ்டார்டிங்ல நான் எடுத்தது வந்து அரசமைப்பு நிர்ணய சபை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வாக்குல ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகள் எதுக்கு அரசியல் அரசமைப்பு நிர்ணய சபையானது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வரையறை செய்யறதுக்காக ரெண்டு வருஷம் பதினோரு மாதங்கள் இருபது நாட்கள் எடுத்துருச்சு. இந்திய அரசமைப்போட சட்டப்பகுதி மூன்று சட்டப்பகுதி மூன்றுல இந்த கண்டென்ட் எல்லாம் இருக்கு, அடிப்படை உரிமைகள் இருக்கு. சரிங்களா? இப்ப அடிப்படை உரிமைகள்ல நம்ம இது எதுக்கு சார் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அரசமைப்பு சரத்துகள்ல கண்டிப்பா நிறைய கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. அதுல உறுப்பு பதினாலு அப்படிங்கிறது சட்டத்தின் முன் அனைவரும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அதாவது பிறப்பிடம், சாதி, மதம், மொழி, இனம், பாலினம், நிறம் இந்த மாதிரியான அடிப்படை பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதுல வந்து அடுத்த உறுப்பாக சொல்றது பதினைஞ்சாவது உறுப்பு பாத்தீங்கன்னா இதுல என்ன சொல்றதுன்னா உறுப்பு பதினாலை உறுதிப்படுத்துற மாதிரி இந்த மாதிரியான பாகுபாடுகளை தடை செஞ்சிருக்கு. இது வந்து பதினஞ்சு சொல்றது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் மற்றும் சமமான சட்ட பாதுகாப்பு, இதை சொல்றது இந்திய அரசாங்கத்துடைய உறுப்பு இருபத்தி ஒண்ணு. சோ அவ்வளவு முக்கியமான ஒரு பகுதி இது. எந்த ஒரு தனிநபரும் சட்ட நடைமுறை இல்லாம அவருடைய வாழ்வு அல்லது அவருடைய தனிப்பட்ட சுதந்திரத்தை இழக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? ஒரு தனிநபரை தண்டிக்கணும் அப்படின்னா அதை சட்டத்தோட நடைமுறை மூலமா மட்டுமே செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? முதல்ல அடிப்படை உரிமைகள் முதல்ல அடிப்படை உரிமைகள் இது அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கக்கூடிய ஒரு ஏரியா தான். அரசோட ஒரு கவர்மெண்டோட அதிகாரத்தை வரையறுக்கிறதுக்கு அடிப்படை உரிமைகள் தான் வரையறை செய்யுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க. ஒரு தனி மனிதனுடைய சொந்த விவகாரங்கள்ல அரசாங்கத்தோட தலையீடு இல்லாம இருக்கிறதுக்கு இந்த உரிமைகள் தான் உறுதியளிக்குதுன்றது ஒரு விஷயத்தை மேல வச்சுக்கோங்க. அடிப்படை உரிமைகள் அப்படின்னா உறுப்பு பதினாலுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும், அது பாருங்க பதினாலுல ஆரம்பிச்சு முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடியது வந்து நம்ம என்ன சொல்றோம்னா இந்த ஏரியாவை நம்ம படிக்கிறோம், பார்க்கணும். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கக்கூடிய உரிமைகள் அடிப்படை உரிமைகள்னு சொல்லப்படுது. இதுல எல்லாம் புக்கில் கொடுக்கக்கூடிய அந்த எக்ஸ்பிளைன் தான். ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு தேவையான உரிமைகள் அடிப்படை உரிமைகள்னு சொல்லப்படுது. இதெல்லாம் அதுக்கான சில குறிப்புகள். குடிமக்களுக்கு பேசுற உரிமை, விரும்பின இடத்துல வாழக்கூடிய அந்த உரிமை, இந்த மாதிரியான சில உரிமைகள் கொடுத்து மனிதனுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதா ஆக்குறது தான் இந்த அடிப்படை உரிமைகளுடைய முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்போ அடிப்படை உரிமைகள்னா எதை எதை சொல்லலாம்? இங்க இருக்கக்கூடிய அத்தனையுமே சமத்துவ உரிமை பதினாலு டு பதினெட்டு, அதே மாதிரி ரெண்டாவது சுதந்திர உரிமை பத்தொன்பது டு இருபத்தி ரெண்டு, சுரண்டலுக்கு எதிரான உரிமை மூணாவது இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு, மத சுதந்திர உரிமை, அது மதம் மதம் சம்பந்தப்பட்டது மத சுதந்திர உரிமை இருபத்தஞ்சு டு இருபத்தி எட்டு, அதே மாதிரி பண்பாட்டு மற்றும் கலை கல்வி உரிமை இருபத்தி ஒன்பது டு முப்பது, ஆறாவது அரசியலமைப்பு வழி தீர்வுக்கான உரிமைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரசியலமைப்பு வழி தீர்வுக்கான உரிமை முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தஞ்சுன்னு சொல்லப்படுது. முதல்ல சமத்துவ உரிமை அப்படின்னு என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். சமத்துவ உரிமை பதினாலு டு பதினெட்டுக்குள்ள இருக்கக்கூடியது என்னன்னா உறுப்பு பதினாலு சமம் அப்படின்னு ஏன் சொல்றேன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் மூலம் அனைவருக்கும் சம பாதுகாப்பு அப்படிங்கிற அந்த உரிமை வந்து சொல்றதை இதனுடைய நோக்கமா சொல்லப்படுது. உறுப்பு பதினஞ்சு மதம் சம்பந்தப்பட்டதா நம்ம சொல்றோம். மதம் அதாவது மத அடிப்படையிலான பாகுபாடுகளுக்கு தடை. அதாவது சமயம், இனம், பாலினம் அல்லது பிறப்பிடம், இங்க இருக்கக்கூடிய பிறந்த இடம், இதோட அடிப்படையில் வேறுபடுறது வேறுபடுத்துறதோ என்ன சொல்றது ஒதுக்குறது, இதெல்லாம் சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி யாராவது நடத்தினாங்க அப்படின்னா நீதிமன்றத்தை அவங்க அணுகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. உறுப்பு பதினாறு வேலை, பொது வேலை வாய்ப்புல சம வாய்ப்பு உரிமை கொடுக்கப்படுது. உறுப்பு பதினேழு தீண்டாமை, இது நமக்கு தெரியும், நம்ம ஸ்கூல் புக்ல அப்புறம் இருந்து படிச்சிருக்கு. உறுப்பு பதினெட்டு பட்டங்கள் ஒழிப்பு, சரிங்களா? அடுத்து ரெண்டாவதா சுதந்திர உரிமை அப்படின்றது பத்தொன்பது டு இருபத்தி ரெண்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டென்ட். ஆறு வகையான சுதந்திரங்கள் நம்ம அரசியலமைப்பு சட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்னு பேச்சுரிமை, ரெண்டு ஆயுதமின்றி கூடும் உரிமை, ஒன்னா கூடி இருக்கும்போது யாருக்கிட்டையும் ஆயுதம் இருக்கக்கூடாது. மூணாவது சங்கங்கள் அமைக்கும் உரிமை, நாலாவது இந்தியாவில் சரிங்களா எந்த பகுதியிலும் வசிக்கக்கூடிய உரிமை, அஞ்சாவது இந்தியா முழுவதும் சுதந்திரமாக நடமாடும் உரிமை, ஆறாவது சொல்றது எந்த தொழிலையும் வணிகத்தையும் செய்யக்கூடிய உரிமை, சரிங்களா? சோ இது எல்லாமே வந்து அந்த ஆறு உரிமைகள்ல நமக்கு வந்துடும். மூணாவது சொல்லப்படுறது சுரண்டலுக்கு எதிரான உரிமை, இருபத்தி மூணு டு இருபத்தி நாலுன்னு சொல்லப்படுது. இதுல என்ன முக்கியமா சொல்லப்படுறாங்கன்னா பதினாலு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை சுரங்கங்கள் இல்லைன்னா மற்ற அபாயகரமான தொழில்கள்ல ஈடுபடுத்துறது ரொம்ப ரொம்ப சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்ற ஒரு தகவல். எந்த ஒரு ஒப்பந்ததாரோ முதலாளியோ ஒரு தொழிலாளியோ ஒரு தொழிலாளியை அவரோட விருப்பம் இல்லாம அவர் விருப்பத்துக்கு எதிராக ஒரு வேலையில ஈடுபடுற மாதிரி கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்றது இது இந்த ஏரியாவில் சொல்லப்படுது. நாலாவதா சமய சுதந்திரம் மற்றும் பகுத்தறிவுக்கான உரிமை, இருபத்தஞ்சு டு இருபத்தி எட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டென்ட். குடிமக்கள் தாங்கள் விரும்பின சமயத்தை ஏத்துக்கலாம், சரிங்களா, ஆஹ் பின்பற்றலாம் அப்படிங்கிற உரிமையை கொடுக்கப்படுறது இதுதான், சரிங்களா? ஐந்தாவது பண்பாடு மற்றும் கல்வி உரிமைகள் அப்படின்னு சொல்றது இருபத்தி ஒன்பது டு முப்பதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஏரியா. நம்ம அரசியலமைப்பு சட்டம் பண்பாட்டை பாதுகாக்கிறதுக்கும் ஊக்குவிக்கிறதுக்கும் உரிமை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கூட வந்து கல்வி கூடங்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா கல்விக்கூடங்களை அமைக்கிறதுக்கு நம்ம பாரம்பரியம், நம்ம பண்பாட்டு இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கும் ஊக்குவிக்கிறதுக்கும் நமக்கு உரிமை இருக்கு அப்படின்னு விஷயம் சொல்றாங்க. சமயம் சார்ந்த கல்வியை சொல்லி கொடுக்கறதுக்கும் மக்கள் மத நிறுவனங்களை நிறுவலாம், சரிங்களா? சமயம் சார்ந்த ஒரு ஏரியாவை அரசு அதுக்கு மானியங்கள் கொடுக்குது. இருந்தாலும் சாதி, நிற, இன அடிப்படையில அந்த சமய வேறுபட்ட காரணம் சொல்லி யாருக்கு இந்த மாதிரியான நிறுவனங்கள் அனுமதி மறுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லப்படுது. ஆறாவது சொல்றது அரசியலமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமை முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி அஞ்சுக்குள்ள இருக்கக்கூடிய ஏரியா. இதுல இருந்து கண்டிப்பா எக்ஸாம் கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. என்னன்னா ஒரு குடிமகனுடைய அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் போது, சரிங்களா, அரசியலமைப்பு வழியில் வந்துட்டு தீர்வு கிடைக்கிறதுக்கு அவர் நீதிமன்றத்துக்கு போகலாம். அந்த நீதிமன்றம் அந்த குடிமகனுடைய உரிமையை மீட்டு தர சொல்லி அரசுக்கு ஆணையிடுறதுக்கு பேரு நீதி பேராணை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நீதி பேராணை தான் ஐந்து வகைகள். இந்த நீதி பேராணைகள் ஐந்து வகை இருக்கு. ஒவ்வொன்னு வரிசை கொடுத்திருக்கு. ஆட்கொணர்வு நீதி பேராணை, கட்டளை நீதி பேராண்மை, சான்றாய்வு நீதி பேராணை, தகுதி விலகும் நீதி பேராணை, சரிங்களா? தடை நீதி பேராணை அல்லது தடை உத்தரவு நீதி பேரணை அப்படின்னு சொல்றது. சரிங்களா? ஸோ இந்த இந்த ஏரியாவில் நமக்கு கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. முப்பத்தி ரெண்டாவது ஆர்டிகல் இருக்குது பாத்தீங்களா, இதுதான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருப்பாரு, இருதயமும் ஆன்மாவுமான ஒரு உறுப்பு, சட்ட உறுப்பு அப்படின்னு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் அவர்கள் சொல்லியிருப்பாரு. ஏன்னா மீட்டு நமக்கு ஒரு அடிப்படை உரிமைகள் மீற மீறும் பொழுது நம்ம கோர்ட்ல அதை கேஸ் போட்டு நம்ம அதை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அது மட்டும் இல்லாம புதுசா சில உரிமைகளும் இருக்கு. அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல அரசாங்கத்தில் அரசாங்கத்துக்கிட்ட மக்கள் தகவல் கேட்கறத சட்டபூர்வமாக்கியிருக்கு. இது ஒண்ணு. இந்த சட்டமானது அரசாங்கங்கள் வெளிப்படைத்தன்மையா இருக்கணும், வெளிப்படைத்தன்மையாக கொண்டதாக இருக்கிறதுக்கும் குடிமக்களுக்கும் ஒரு பொறுப்புணர்வு இருக்கிறதுக்கும் இது ஒரு மாத்தி இருக்குன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட், தனி உரிமை அப்படின்ற ஒரு கண்டென்ட் சொல்லலாம். இதுல என்ன அப்படின்னா தனி உரிமையை பாதுகாக்கிறதுக்கு அரசாங்க உறுப்பு இருபத்தி ஒண்ணுல வழிவகை செஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த உரிமைகள் பகுதி மூணுல சொல்லியிருக்கு இந்த ஏரியா படம். அடுத்து மாற்று பாலினத்தவரின் உரிமைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியாவில் என்ன அப்படின்னா இவங்களை மூன்றாம் பாலினம் அப்படின்னு சொல்லுவாங்க. உச்ச நீதிமன்றம் வந்து இவங்களுடைய பாலின அடையாளங்களை அடையாளத்தை சட்டபூர்வமா அங்கீகாரம் அங்கீகாரம் அங்கீகரிக்கணும் அப்படின்னு இந்த கோர்ட்டை சொல்லியிருக்கு. மாற்று பாலினத்தவர்களுக்கும் மற்றவர்கள் மாதிரியே அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா அடிப்படை உரிமைகளையும் கொடுக்கணும் அப்படின்னு ஆணையிட்டு இருக்கு. இது கோர்ட் சொல்லியிருக்கு. இவ்வளவுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல் கிளாஸ்ல இருக்கக்கூடிய வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஏரியா. இதுல இருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் அல்லது ரெண்டு கேள்வி இதுல வரும். அடுத்து கண்டினியூ ஆறு டு பன்னெண்டுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை பாலிடிக்ஸும் ஒரு கோர்வையா நம்ம இதுல கொண்டு வந்துருவோம். ஓகேங்க, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you.